மீன ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களது நான்காம் வீட்டுக்கு குரு வராரு. கொஞ்சம் கவனம் தேவை. AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். குரு பெயர்ச்சி எப்பது என்றால், ஜோதிட கணக்கீடுகளின்படி ரிஷப ராசியில் வக்ரகதியில் உள்ள குரு பகவான் மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அதிகாலை இரண்டு மணி முப்பது நிமிடம் குசுக்கிரன் வீடியான ரிஷப ராசியிலிருந்து புதனுக்குச் சொந்தமான மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். பிறகு அவர் அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று இரவு பிற்பகல் ஒன்பது மணி முப்பத்தொன்பது நிமிடம்க்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்வார். மீண்டும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பிற்பகல் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிடம்க்கு மிதுன ராசிக்கு வருகிறார். மீன ராசிக்கு அதிபதியும் மற்றும் பத்தாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் நான்காம் வீட்டுக்கு வருகிறார். இது பெரிய தவறு இல்லை என்றாலும் பெரிய நற்பலன்கள் கொடுக்காது. மேலும் பெரிய ஏற்றம் எதுவும் இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். வீடு, ரியல் எஸ்டேட் மற்றும் பராமரிப்பு தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என்றாலும் முதலீடு, பங்கு சந்தை மற்றும் எல்லா பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு நெருங்கியவரே பிரச்சனைகளை தரும் வாய்ப்பு உள்ளது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஆனாலும் வேலை கட்டாயம் கிடைக்கும். என்றாலும் வருமானம் திருப்திகரமாக இருக்காது. திருமணத்திற்கு காத்து இருப்பவர்களுக்கு திருமணம் சற்று தாமதப்படும். உடல் நலத்தில் பெரிய பிரச்சனைகள் வராது என்றாலும் மனநலத்தை பாதுக்க வேண்டும். மன அழுத்தங்கள் ஏற்படலாம். மீன ராசி மாணவர்களுக்கு அதிக கவனம் மற்றும் பொறுமை இருந்தால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி கட்டாயம் உண்டு. குருவின் பார்வையின் பலன்களை பற்றி பார்ப்போம். ஸ்தான பலத்தை விட பார்வை பலனை அதிகம் பெற்ற குரு பகவான் தனது ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வையாக முறையே எட்டாம் வீடு, பத்தாம் வீடு மற்றும் பனிரெண்டாம் வீடுகளை பார்க்கிறார். அதாவது துஸ்தானம், தொழில் சாணம் மற்றும் விரய மற்றும் மோட்ச ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த பார்வைகளால் சாதகங்கள் அதிகரித்து சங்கடங்கள் குறையும். அதே சமயம் உங்கள் செயலிலும் வார்த்தையிலும் நிதானம் இருந்தால் மட்டுமே நல்லவை நிலைக்கும் என்பதை மறக்க வேண்டாம். இக்குருவின் பார்வைகளால் மீனம் ராசிக்காரர்களுக்கு சில சாதகமான மாற்றங்களை கொண்டு வரலாம். பணப்புழக்கம், கௌரவம் மற்றும் குடும்பத்தில் அமைதி போன்ற பலன்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் சீரான போக்கு நிலவும். நேர்மையான உழைப்பும் நேரடி கவனமும் இருந்தால் எதிர்பார்க்கும் ஏற்றமும் மாற்றமும் நிச்சயம் வரும். மீன ராசிக்காரர்கள் தாங்கள் செய்யும் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை திருப்தி மற்றும் நம்பிக்கை பெற முயற்சிக்க வேண்டும். யாருடைய தனிப்பட்ட தவறையும் பெரிதுபடுத்த வேண்டாம். அனுபவம் மிக்கவர்களை அனுசரித்துச் செல்லுங்கள். குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சங்கடங்கள் தீரும். வரவு சீராகும். குழந்தைகளிடம் வீண் கண்டிப்பு வேண்டாம். சுபகாரியங்களில் ஆடம்பரம் தவிர்க்க வேண்டும். வாழ்க்கைத் துணை உடல்நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கும் போது அந்த நேரம் குழந்தைகளுக்கும் பொருளாதார வளத்திற்கும் ஏற்றதாக இருக்கும். காதல் உறவுகளிலும் வெற்றிக்கான நேரம் இருக்கும். அதன் பிறகு குருவக்க நிலையில் டிசம்பரில் மீண்டும் நான்காவது வீட்டிற்குள் நுழையும் போது குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்றத்தாழ்வு பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக மாறும் மற்றும் நீங்கள் பணியிடத்திலும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் நீங்கள் வெற்றியை பெற முடியும். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனை தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். குழப்பம் வேண்டாம்.